ந்தமயம் தெய்வம் நிர்மல்பாகிருமகே நேயர்கள் அனைவருக்கும் அசோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் வருஷம் பங்குனி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதையும் வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாசத்துல பார்த்துடையால் கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறகுறத சொல்லுவோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷவத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அது தவிர பார்த்த கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாம் தேதிய பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே வந்து வக்கரகதியில கும்பத்துக்கு வந்துடுறார் இந்த மாசத்துல செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாச பங்குனி மாச கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கு அப்புறம் ஒரு வாரத்தில் மாசம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் சோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேனா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய யோகங்கள்னு ஆனால் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அதை தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்துல இதனால வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்றது இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாவையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்றோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருட பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவாள்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு வருடப்பரப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்னு பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்றோம் வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாளில் வந்து சப்தமியும் இது அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர் பிறகு இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்றோம் அதனால கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமை இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில வருது அதனால இந்த கமல சப்தமி அன்னைக்கு நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமையை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாதத்துல பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாசத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்தர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்தரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் அளவுல வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரைலாம் அனுப்புங்க உங்களோட என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றத முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவரெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பா புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பா அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லுன்னு மிதுன ராசியை சொல்லுன்னு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருக சீரேஷம்னு வா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விருச்சிகமானது மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துடுத்துல ஆனால் இந்த ஒரு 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 லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டு இருக்குன்னு நினைச்சுட்டு இருக்கோம் ஆனா எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்ட்ருக்கும் அதனால் அவ்வளோகே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றத செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றத ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் ருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் கொஞ்சம் மன கிளேசங்கள் இருக்கும் என்னன்னா என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் என்னடா நடக்குமா நடக்காதான்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் ராசிநாதனே எட்டாம் இடத்துல போனதுனால உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவானும் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனாலும் கொஞ்சம் ஜாகிரதையாகவே இருக்கிறது ரொம்பவும் நல்லது உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் சூ அதாவது சுத்தி அதாவது பணத்திற்காக சுத்த வேண்டிய கட்டாயம் அதிகமாக சுற்றும் சுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதம் பார்த்த இடையானால் அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் அதாவது பங்குனி மாசத்துல பொதுவாகவே மாத பலன்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு

வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக திருமண பாக்கியம் ஏற்படும் முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமை தொழிலில் அபரிமிதமான ராஜயோகத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதோட பார்த்து இல்லையானால் தொழிலில் வந்து நிச்சயமான லாபங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் நல்ல ஒரு ஏற்றத்தை ஒழுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பரிவர்த்தனை யோகம் வேற வந்து சூரியன் சுக்கரனும் குருவும் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தோம்னா எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவரே ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இருந்தாலும் உடல்நலம் கருதி ஆஸ்பத்திரி வரலாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா வீண் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போயிருக்கிறது அந்த அளவு அது தவிர எட்டாம் அதிபதியும் வந்து நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால கொஞ்சம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு பணத்தில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஏன்னா தனக்காரகன் சொல்லக்கூடியவரே வந்து அஞ்சாம் இடத்துல இருக்க புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்தின் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல பெரிய ஏற்றத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய தாய்க்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் ராசியே குரு பார்க்கறதுனால உங்கள் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் இருக்கும் இருந்தாலும் மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பசங்களுக்கு உண்டு இருந்தாலும் போட்டி தேர்வில் பார்த்தேன்னா இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கையெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசத்துல பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும் இருந்தாலும் சில நாட்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு விஷயத்தையும் புதுசாக எடுக்க வேண்டாம் எடுத்தால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வலி மாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஏன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை எளிய பரிகாரம் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய வாய்ப்பின் மூலியமாக நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கும் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன சொல்கிறது பக்கத்தில் வந்து ஒரு தண்ணீர் பந்தல் வைங்க அது வந்து ஒரு நல்லது இப்போ விய காலம் வேறு அது தவிர பார்த்த அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு நாலு படம் தண்ணியில் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள்னு சொல்லக்கூடியது மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரலும் உண்டான நாட்கள் இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஊர் மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான சொன்ன எழுதிய படிகாரத்தை பண்ணி கொடுக்கும் மொத்தத்தில் பார்த்து இல்லையா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் திருமண பாக்கியம் வந்தாச்சு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமும் உச்சமும் அடையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்களில் வெற்றி புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் உடல் உழைப்பு அதிகமாகக்கூடிய காலகட்டம் தாயின் உடல் நிலையில சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தந்தையின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது செவ்வாய் பகவான்னு சொன்னாலே முருகனுக்கு சொல்லுவாங்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு விசேஷம் முருகனுக்கு போய் ஒரு மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுக்கறதும் நெய் தீபம் ஏற்றிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம் தண்ணிக்கு இரட்டை பிள்ளையாருக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன் வந்தீங்களே ஆனால் உங்களுக்கு உண்டான கடன் எல்லாமே அற்று போகக்கூடிய காலகட்டமாக இருந்து நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி Amén.